ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். லக்‌ஷண்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன். இன்றைக்கி நம்ம பண்ணையில் விற்பனையான விதை கடாய் பதிவுங்க. இது பார்த்தீங்கன்னா பியூர் சோஜத்து மூணு குட்டி லைனேஜுங்க. இது கூட சேர்ந்தது ரெண்டு குட்டி கொடுத்துட்டோம். அடுத்தது இது ஒரு குட்டி வேணும்னு சொல்லி சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாருங்க. நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவர் அவர் வந்து கேட்டிருந்தாருங்க. அவர் இப்போ வீடியோ கால் பண்ணியிருந்தோம், புக் பண்ணியிருந்தாங்க. பார்த்துட்டு இந்த குட்டி எடுத்துட்டாங்க. மூணு குட்டி லைனேஜ் சோஜத்து, ஒரு குட்டி தான் சோஜத்து போடும் அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்மளது இது மூணு குட்டி லைனேஜுங்க. மூணு குட்டி நம்மளது போட்டிருக்குங்க. போட்டிருந்ததில் ரெண்டு கிடா கொடுத்துட்டோம். ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். இது மூணாவது கிடாங்க. வேணும்னு கேட்டிருக்கும் போது நம்ம புக் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இது மாதிரி தரமான கிடாய்கள் வேணும் அப்படின்னா நம்மகிட்ட புக் பண்ணிக்கோங்க. கிடாய்கள் இருக்குது. ஆடுகளுக்கு தேவையான தீவனங்கள் அனைத்தும் நம்மகிட்டயே கிடைக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இது வேக்சினேஷன் கம்ப்ளீட் பண்ண குட்டிங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.